Hi hello guys, welcome to our channel. நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்க. நான் அப்லோட் பண்ண ஃபஸ்ட்டு வீடியோவே one K plus subscribers, three lakhs views, இது எல்லாமே எனக்கு வித்தின் டென் டேஸ்க்குள்ளேயே கிடைச்சது. சத்தியமாக நீங்கள் மட்டும் இல்லைன்னா இது என்னால் சாதிச்சிருக்க முடியாது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அந்த வீடியோடைய லிங்க் என்னோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் Like, Share And Subscribe பண்ணிவிட்டு பெல் பட்டன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா insuvai unavagathukku தாங்க. இந்த இடத்துல அப்படி என்னடா ஸ்பெஷல்னு கேட்டிங்க, வெறும் ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டடாக ரைஸ் ப்ளஸ் அஞ்சு வகையான நான்வெஜ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையாக போய் வாங்க நேர்லேயே போய் செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா salem Omalur பைபாஸில் muthunayakkanpattiங்கிற ஒரு ஊரில் தாங்க இருக்குது. இந்த பிளேஸோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை என்னோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். என்னடா இவன் கடையை காமிக்காமல் ஒரு குழந்தை காமிச்சிட்டு இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? அவன் வேறு யாரும் இல்லைங்க, என்னோட அக்கா பையன் தான். வீட்டில் தனியாக இருக்க போர் அடிக்குதுன்னு சொன்னான், அதான் அவனையும் என்னோட கூப்பிட்டு வந்துட்டேன். இங்கே டைமிங்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு டு ரெண்டுங்க. அதுவும் வீக் டேஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா கூட்டமே இருக்காது. நீங்கள் பன்னெண்டரை ஒரு மணிக்கு கூட வந்து தாராளமாக சாப்பிட்டு. ஆனால் நீங்கள் வீக்கெண்டில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு வந்து ஐநூறு டோக்கன் தான் தராங்க. ஆனால் அந்த ஐநூறு டோக்கனில் உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் நார்மல் டேஸோட கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். நாங்கள் ஒரு பதினொன்றரை மணிக்கே இங்கே வந்துட்டோங்க. நாங்கள் வரும்போது இங்கே யாருமே இல்லை. ஆனால் பன்னெண்டு மணி ஆகும்போது எல்லோரும் எங்கேருந்து தான் வந்தாங்க தெரியல, அவ்வளோ கூட்டம் வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தினக்கூலி வேலைக்கு போகிறவங்களிருந்து ஆஃபீஸ் போகிறவங்களிருந்து ஏன் காலேஜ் பசங்க வரைக்கும் இங்கே தாங்க வந்து சாப்பிட்றாங்க. இப்படி எல்லோரும் வரதுக்கான ஒரே ரீசன் அவங்க வச்சிருக்க அந்த ப்ரைஸ் மட்டும்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லா கறியும் சமைச்சு தனித்தனி பாத்திரத்தில் போட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வெறும் சர்வ் மட்டும் தாங்க பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இவங்க நல்லா ஆவி பறக்க அவங்களோட சிக்கன் குழம்பு கொண்டு வந்து தனியாக ஊற்றிடுறாங்க. இது எதுக்குன்னா மீல்ஸுக்கு மட்டும்தான். நீங்கள் அன்லிமிட்டடாக எவ்வளோ மீல்ஸ் வாங்கினாலும் இந்த குழம்பு ஊற்றி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த சிக்கன் குழம்பு வெறும் சாப்பாடு மட்டும்தாங்க. இது இல்லாமல் இன்னும் அஞ்சு வகையான கறிகளும் கொடுக்குறாங்க. அப்படி இவங்க என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல் கறி வறுவல், ஆட்டு ரத்த பொரியல், ஆட்டு தலைக்கறி வறுவல் இப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுலேயே மொத்தம் மூணு வகையான கறியை தராங்கங்க. அப்புறம் சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிராய்லர் சிக்கன் ஈரல் வறுவல், பிராய்லர் சிக்கன் கிரேவி, நாட்டுக்கோழி கிரேவி இப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வகையான டிஷ்ஷஸ் வச்சு உங்களுக்கு கொடுக்குறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு டிஷ் மட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு அது இன்னும் அதிகமாக வேணும்னா அதை மட்டும் உங்களுக்கு வந்து தனியாக கால் கிலோவாகவும் தராங்க. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியும் ஆட்டுக்கறியும் கால் கிலோ நூறுரூபாங்க. பிராய்லர் கோழி வந்து எந்த டிஷ் எடுத்தாலும் கால் கிலோ ஐம்பது ரூபா தாங்க. இவங்க இங்கேயே வந்து ஒரு வெயிங் மிஷின் வச்சுருக்காங்க, அதிலே கால் கிலோ போட்டு உங்களுக்கு தனியாக எடுத்தும் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கூட்டத்தில் நின்று சாப்பிட வந்து ஷையாக இருக்குது, இல்லை வந்து நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க வந்து பார்சலும் கட்டி தராங்க. ஸோ நீங்கள் வந்து அதே ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பார்சலும் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் பார்சலாக வாங்கும்போது உங்களுக்கு லிமிட்டட் ரைஸ் தாங்க. ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு எவ்வளோ வைக்கிறாங்களோ அவ்வளோதான் சாப்பாடு. ஆனால் அது ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. நான் ஃபஸ்ட்டு கேள்விப்படும் போது எழுபது ரூபா பார்சல் ஒரு பாக்ஸில் போட்டு தர மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் போய் பார்க்கும்போது பாக்ஸ்லலாம் கொடுக்கலங்க. அதே ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கிட்டு அங்கேயே கவரும் வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த கவர்லேயே போட்டு கட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான், எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் கிடையாது. ஆனால் இதெல்லாம் ரெண்டு மணி வரைக்கும் தாங்க. நீங்கள் ரெண்டு மணிக்குள்ளே போனால் மட்டும்தான் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு மணிக்கு மேலே இதெல்லாம் காலி ஆயிரும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து பணியாரம் வேணால் சாப்பிட்டாலும். ஆமாங்க, அவங்க ரெண்டு மணிக்கு மேலே வந்து பணியாரம் சுட்டுட்ருக்காங்க. நைட்டு வரைக்கும் வந்து ஆட்டுக்கால் சூப்பும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்லும்போது வெறும் ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ ஐட்டம் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குல்ல. இதே ஆச்சரியத்தோடு நாங்கள் ஒரு மூணு பிளேட் வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு கறியிலும் ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சா கூட எப்படியும் ஒரு கால் கிலோ பக்கம் வந்துருங்க.
சரி, அதெல்லாம் ஓகே, ஃபஸ்ட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டான்னு கேட்டிங்கன்னா, first of all rate wise பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு இது மாதிரி யாராலையுமே கொடுக்க முடியாது. அதுக்கே நம்ம இவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லி ஆகணும். பட் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் நம்ம வீட்டு சமையல் எப்படி இருக்கும் அதே மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப ஆஹா ஒன்றுலாம் கிடையாது. ஆனால் மற்றபடி குறை சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அக்கா பையன் ஒரு பக்கமாக போய் விளையாண்டுட்டு எந்திரிச்சு நிற்க கூட ஸ்டாமினா இல்லாமல் ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அவனுக்கும் நானே ஊட்டி விட்டுட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பித்தேங்க. ஃபைனலாக என்னோட கன்க்ளூஷன் கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்துனே சொல்லுவாங்க. அதுவும் இவங்க கொடுக்குற அன்லிமிட்டட் மீல்ஸ்க்காகவே சாப்பிட்லாம். இதுக்காகவே நான் ஒரு மூணு டைம் எக்ஸ்ட்ரா மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டேங்க. அவங்க எவ்வளோ டைம் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் மட்டும் சாப்பிட்டா போதுமான்னு சொல்லி வீட்டுக்கும் ஒரு நாலு பார்சல் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. ஓகே கைஸ், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.